السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعد، أما بعد. قال الله تعالى في محكم القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها النبي لم تحرم ما أحل الله لك تبتغي مرضات أزواجك والله غفور رحيم. وقال نبينا عليهم الصلاة والسلام: الحلال بين والحرام بين، أو كما قال عليه الصلاة والسلام. புகழனைத்தும் ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலாத்தும் சலாமும் என்றென்றும் நிறைவாக நிலவட்டுமாக. அவர்களின் உம்மத்தார்களில் வாழ்ந்தும் மறைந்தும் இருக்கும் அனைத்து உள்ளங்களின் மீதும் உடல்களின் மீதும் அல்லாஹின் அன்பும் கருணையும் சலாமத்தும் என்றென்றும் நிறைவாக நிலவட்டுமாக. இருபத்தி நான்காம் தராவிஹை தொழுகை நிறைவு செய்து இருபத்தி எட்டு ஜுசுக்களை நிறைவு செய்திருக்கிறோம். இதிலே பல்வேறு முக்கியமான சூறாக்களை எல்லாம் ஓதி அமர்ந்திருக்கிறோம். குறிப்பாக மும்தஹினா, சஃப், ஜும்ஆ, முனாஃபிகுன், தகாபுன், தலாக்கு, தஹரீம் போன்ற சூறாக்கள், தலாக்கு போன்ற சூறாக்கள், அதில் உள்ள ஆயத்துகள், தஹரீம் என்ற ஒரு சூரா, கத் சமிஅல்லாஹ் என்ற இந்த ஜுசுவினுடைய கடைசி சூரா. இந்த சூறாவை ஆரம்பிக்கும் பொழுதே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நபியை என்றே அழைத்தே ஆரம்பிப்பான். யா ஐயுஹன் நபியு என்றே அழைப்பான். குர்ஆன்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முஸம்மில் என்று அழைத்திருக்கிறார், முத்தஸ்ஸிர் என்று அழைக்கிறார். அந்த அடிப்படையில நபியே என்று அழைக்கிறார். எந்த இடத்திலுமே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெயரை சொல்லி அழைப்பதில்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெயரை அல்லாஹ் சொல்லி கண்ணியப்படுத்தி இருக்கிறார். ஆனால் இங்கு அழைக்கும் பொழுது அல்லாஹ் யா ஐயுஹன் நபியு என்று அழைப்பான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தடவை, எப்பொழுதுமே ரசூலுல்லாஹுக்கு ஒரு பழக்கம் உண்டு. பொதுவா மனைவி இருக்கும் பொழுது ஒரு வழக்கம் பழக்கம் இருக்கும். மனைவிமார்கள் என்று வரும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையிலே ஒன்றை விட அதிகமான மனைவிமார்கள் இருந்த சூழலை பார்த்தோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதில் ஒரு மனைவி மாரியத்துல் குப்தியா என்று சொல்லக்கூடிய ஒரு மனைவி, அவங்க அடிமை பெண்ணாக இருந்து மணந்தார்கள். மற்ற எல்லா பிள்ளைகளும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மளுடைய உம்மா அன்னை கதிஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய அவர்களை கொண்டுதான் பெற்றார்கள். ஒரே ஒரு பிள்ளை மட்டும், இப்ராஹிம் என்ற பெயர் சூடிய பிள்ளை மட்டும் அந்த மாரியத்துல் குப்தியாவுடைய வழியாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெற்றார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவிமார்களுக்கு மத்தியில ரசூலுல்லாஹ் எப்பொழுதுமே அசர் தொழுகைக்கு பின்னால ஒரு நேரத்தை குறிப்பிட்டு வைத்து அந்த நேரத்தில் ஒவ்வொரு வீட்டிற்கும் போய் அவர்களுடைய செயல்கள், அவர்களுக்கு எது தேவை என்பதை எல்லாம் பார்த்து விட்டு வருவது என்பது வழக்கம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அடிப்படையில அன்னை ஸைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய வீட்டுக்கு போவாங்க. ஸைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவங்க வீட்டுக்கு போனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்க போன உடனே ஸ்வீட் சாப்பிடுறது வழக்கம். பொதுவாவே உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா சொல்லுவாங்க, ரசூலுல்லாஹோட நாங்க வாழ்ந்த காலகட்டத்துல ரசூலுல்லாஹுக்கு ரொம்ப பிடிச்சது என்ன, ரெண்டே ரெண்டு. ரசூலுல்லாஹ் எப்பவுமே விரும்பி கேட்கறதுன்னு பார்த்தா ஒண்ணு தேனு கேட்பாங்க, இல்லைன்னா ஏதாவது ஸ்வீட்டா ஹல்வா இருக்கான்னு கேட்பாங்க. இது ரசூலுல்லாஹுடைய பழக்கம். ஏதோ நம்ம சமுதாயத்துக்கு தான் அல்லாஹ் பார்க்கணும் சுகர்னு சொல்லி ஒரு மோசமான ஒரு நோய் வந்து தொலைஞ்சிருச்சு இல்லையா? அல்லாஹ் அந்த நோயை மொத்தமா போக்கி அழிச்சிருவானாக. அது நோய் இல்லாட்டி இவனே நோயா ஆக்கிடுறான். அதுக்கு எதுக்கு சுகர்னு வச்சான்னு தெரியல. அதாவது உப்பு நீர் அதிகப்படுத்துவதும் உப்பு ஆஹ் கூடுவதும் உப்பு சம்பந்தமான விஷயங்கள் அதிகமாக சேர்த்துக் கொள்வதும் அதிலிருந்து ஏற்படுவது நாம சாப்பிடுற வழக்கங்களும் பழக்கங்களும் அஜீரண கோளாறுகளாலும் உடல் ஏற்படக்கூடிய மாறுதல் சரியான முறையில நம்மளுடைய செல்களுக்கு அதை செல்லாத பொழுது இப்படி ஒரு ஷரத்தை வச்சுட்டான். சுகர் சார், அது ஒரு காலத்துல பணக்கார நோயா இருந்துச்சு. சுகர் இருக்காமா, பணக்கார நோய் மாதிரி இருக்கும் அந்த யாராவது பெரிய வசதியானவங்களுக்கு. இன்னைக்கு எல்லா இடத்துலயுமே எங்க பார்த்தாலும் சுகர் இருக்குது. அதனால இன்னைக்கு அது ஒரு நோயாவே தெரியாது. சுகர் இருக்கா, ஆமா, சுகர்லாம் ஒன்றும் பிரச்சனையே இல்லைங்கிற அளவுக்கு நாமளா ஒரு நிலைமைக்கு வந்துட்டோம். ரொம்ப கொடுமை. சுகரோட இருக்கக்கூடியவங்கள்ட்ட போய் சாப்பிடுறது இருக்கு, அது ரொம்ப கொடுமையா இருக்கும். யாராவது கூட சுகர் உள்ளவங்க இருந்தாங்கன்னு சொன்னா நம்ம சாப்பிடுறோம்னு நினைப்போம் இல்லையா? அவர்களுக்கு இல்ல இல்ல எனக்கு கொஞ்சம் சுகர், எனக்கு அதெல்லாம் வேணாம், டீ காஃபி. நமக்கு வர டீ காஃபி நமக்கு வராம போயிடும். சமயங்கள் அப்படி ஒரு சோதனை எல்லாம் நடக்கும், ரொம்ப கொடுமையா இருக்கும். ரொம்ப அல்லாஹ் பாதுகாக்கணும். ஏன்னா அவங்க சுகருக்கு ஒரு டீ போடணும், சுகர் இல்லாம ஒரு டீ போடணும், இப்படி எல்லாம் பல வேலைகள் வருது. இதுல வேற அஹ் நாட்டு சர்க்கரை அப்படிங்கிற மாதிரி ஒண்ணு. இது இந்த வள சில இடங்கள் எல்லாம் போய் ஆரோக்கியமான இடத்துல போனா அது என்னமோ பிரவுன் சுகர்னு சொல்றாங்க. நம்ம ஊர்ல பிரவுன் சுகருங்கிறது வேற மாதிரி கேஸ். அது பிரவுன் சுகர்னாலே அதுவும் ஒரிஜினல் இல்லைன்ட்டான். இப்போ இப்ப அதுவும் ஒரிஜினல் இல்ல, அதுவும் டூப்ளிகேட். என்னன்னா அதுல கலரை மிக்ஸ் பண்ணி விட்டு அந்த பனக்கல்கண்டுல இருந்து வர தூள் இருக்கு பாருங்க, அழுக்கு தூள், அதை கொண்டு வந்து இந்த சக்கரையில சேர்த்து விட்டான். அதுலயும் நீங்க எச்சரிக்கையா இருங்க, அது வந்து கம்பெனியை பாருங்க, டாக்டர் பாருங்க. ரொம்ப கஷ்டம் ஒரு டீ சாப்பிடுறதுக்கு படுற பாடு.
ரசூலுல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிச்சது ஹல்வா, தேன் ரொம்ப பிடிக்கும். ஜைனப் அம்மா வீட்டுக்கு போனா தேனை குடிப்பாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தேனை குடிச்சிட்டு குடிச்சிட்டு வருவாங்க. இப்ப ர- என்ன பிரச்சனைனா, ரசூலுல்லாஹ்வுக்கு தேன் பிடிக்குங்கிறது, அந்த தேன் ரசூலுல்லாஹ்வுக்கு பிடித்தமான அந்த அக்மார்க்கு தேன் மாதிரி இருக்கிறது வந்து ஜைனப் அம்மா வீட்டுல தான் இருக்கும். மற்ற மனைவிகள் உதாரணமா ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க, ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுக்குள்ள பேசி டிஸ்கஸ் நடக்க ஆரம்பிக்குது. இது வந்து இப்படியே போனா சரிப்பட்டு வராது, நம்ம ஒரு திட்டத்தை வைப்போம். என்ன, ரசூல்லா அதை முடிச்சுட்டு உங்க வீட்டுக்கு வருவாங்க, அப்படியே ரசூல்லா அதை முடிச்சுட்டு என் வீட்டுக்கு வருவாங்க. வந்தாங்கன்னா ஜெயினபு வீட்டுக்கு போகாத நம்ம சொல்ல முடியாது. பெருமானார் ரசூலுல்லாவுக்கு நாம எந்த விதமான இதுவும் கண்ட்ரோலும் பண்ண முடியாது, நாம அவங்களுக்கு கட்டளை இடுவதற்கும் தகுதி இல்லை. அதனால என்ன செய்வோம், என்னமோ உங்க வாயிலிருந்து ஒரு நாட்டம் வருதே அப்படிங்கிற மாதிரி நீயும் சொல்லு, அப்படி உன் வீட்டுக்கு வராம என் வீட்டுக்கு வந்தாங்கன்னா நானும் சொல்றேன் அப்படின்னு என்ன செஞ்சுட்டாங்க, பேசி வச்சுக்கிட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படியே வர்றாங்க. வந்துட்டு மனைவி வீட்டுக்கும் போறாங்க. போன உடனே அப்படியே பேச ஆரம்பிச்சு, என்ன யார சூழல்லாம் ஒரு மாதிரியே வாட வருதே அப்படிங்கிறாங்க. யாரு? மனைவி சொல்றாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒண்ணுமே புரியல. மா அக்கல்து இல்லல் அசல், தேனை தவிர அல்லாஹ்வின் மீது சத்தியமாக நான் எதுவுமே சாப்பிடவில்லையே அப்படின்னு இருந்துட்டாங்க. சரி, இதை முடிச்சுட்டு அங்க போறாங்க. அங்க போனா அந்த அம்மாவும் என்ன சொல்லுது, என்ன யா ரசூலல்லாஹ் வாயில ஒரு மாதிரியா நாத்தம் அடிக்குதே அப்படின்னு உடனே ரசூலுல்லாவுக்கு ஆஹா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சாதாரண ஒரு மனிதன், எளிமையான ஒரு வாழ்க்கை வாழக்கூடிய, எளிமையான உணவு பழக்க வழக்கங்கள் இருக்கக்கூடியவர்கள், மற்றவர்களுடைய மனம் நம்மளுடைய நாற்றத்தினால் கூட பாதிக்க கூடாது என்பதற்காக ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, தேனை தானப்பா நம்ம சாப்பிட்டோம், வேற எதுவுமே சாப்பிடல. ரசூலுல்லாஹ் என்ன நினைச்சிட்டாங்கன்னா, தேன் சாப்பிட்டா நாத்தம் அடிக்கும் போல இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டாங்க. மனைவி மேல் உண்டான அன்பும் பாசமும் மனைவி மேல் உண்டான நம்பிக்கையும் எந்த அளவுக்கு போகுதுன்னா, மனைவியை தப்பா சொல்லல, திட்டல. நாமளா இருந்தா என்ன செய்வோம், தேனு தானடி சாப்பிட்டு வந்தேன், ஏன்டி பாடாப்படுத்துற, அந்த புப்படை போட்டு பாடாப்படுத்துவான். ரசூலுல்லாஹ் தேனை பாடாப்படுத்துறாங்க. ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்கன்னா, தேனு தான் சாப்பிட்டோம், அப்ப இனிமே தேனை நான் தொடவே மாட்டேங்கிறாங்க. ரசூலுல்லாஹ் என்ன முடிவு பண்ணிட்டாங்க, இனி நான் தேனே தொட மாட்டேன்ட்டாங்க. ஏன் அப்படின்னா, உங்களுக்கு நாத்தம் அடிக்குது இல்ல, யாருக்கு? மனைவிக்கு. அல்லாஹ் அப்பதான் குர்ஆன்ல ஒரு வசனத்தை இறக்குனா, இதான் சூரத்து தஹ்ரீம். உங்களுக்கு விளங்குறதுக்காக ஒரு விவரமா சொன்னேன். யா அய்யுஹன் நபியோ, நபியே, லிம துஹர்ரிமோ, நீங்க ஏன் ஹராம் ஆக்குறீங்க? மா அஹல்லல்லாஹு லக, அல்லாஹ் உங்களுக்கு ஒன்றை ஹலாலாக ஆக்கி இருக்க நீங்க ஏன் ஹராம் ஆக்குறீங்க? லிம துஹர்ரிமு மா அஹல்லல்லாஹு லக. அல்லாஹ் பாருங்க எப்படி சொல்றான் பாருங்க குர்ஆன்ல அந்த ஆயத்துல, தப்தகி மர்லாத்த அஸ்வாஜிக், உங்களுடைய மனைவி மக்களுடைய அன்பை, அவர்களுடைய பொருத்தத்தை பெறுவதற்கு, அவர்கள்ட்ட நல்ல பேரை எடுக்கிறதுக்கு தேனையை ஹராமாக்குறீங்க. சுப்ஹானல்லாஹ். நிறைய பேர் இந்த வசனத்தை என்ன சொல்றாங்கன்னா, சில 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 நூதன ஆலிம்களே அல்லாஹ் பாதுகாப்பானாக, ரசூலுல்லாவுக்கு அல்லாஹ் கண்டிச்சு வசனம் அனுப்புனா அப்படின்னு சொல்றாங்க. அது தவறு.
ரசூலுல்லாஹ்வுக்கு அல்லாஹ் கண்டிக்கும் உரிமை இருந்தாலும் பெருமானார் கண்டிப்பதற்கு உரியப்பட்டவர்கள் அல்ல அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர்கள். பல்வேறு விஷயங்களுக்கு இந்த உம்மத்திற்காக வேண்டி தங்கள் குடும்பத்தை எல்லாம் விட, எல்லாவற்றவர்களும் விட இந்த உம்மத்தின் மீது பேரன்பும் அவாவும் கொண்டவர்கள். உலகத்திலே அவர்கள் படைக்கப்பட்டதே மிருதுவான தன்மையுடன் படைக்கப்பட்டார்கள். அதனால கண்டிச்சு அல்லாஹ் சொல்லல, நீங்க ஒரு கால் தேனை சாப்பிடாம போயிட்டீங்கன்னா இந்த உம்மத்துக்கே தேன் ஹராமாயிருமே அப்படின்னாங்க அல்லாஹ். விளங்குதா ஆயத்து? நீங்க சாப்பிடாம போயிட்டீங்கன்னா இந்த உம்மத்துக்கே ஹராம் ஆயிருமே, நீங்க ஏன் ஹராமாக்கணும்? அப்போ அல்லாஹும் ரசூலும் எந்த ஒன்றை வெறுக்கிறார்களோ அது அத்தனையும் என்னதான் வரும்? ஹராம்ல வரும். அப்படிதான் இந்த ஆயத்தை என்ன செய்யணும்? அஹ்ல சுன்னத்துல் ஜமாஅத்தினுடைய கொள்கைப்படி அல்லாஹ்வின் தூதர் ரசூலினுடைய மீது அன்பும் பாசமும் உள்ளவர்களும் இப்படித்தான் தப்சீரிலே அர்த்தம் வைப்பார்கள், இப்படித்தான் வைக்கவும் வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடம் கேட்டுக்கொண்டார், நபியே நீங்கள் அப்படி ஹராமாக ஆக்கிக் கொள்ள வேண்டாம் என்று சொன்னார். இப்ப நாம நிறைய விஷயங்களை, அதே ரசூலுல்லாஹ் ஹலால் விஷயத்துல ரொம்ப பேணுதலாக இருப்பவர்கள். nabigalnayagam ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு இடத்திற்கு போறாங்க. அந்த வீட்டுக்கு விருந்து உபசரிப்புக்கு அழைக்கப்படுகிறது, அமர்கிறார்கள், ஆட்டு இறைச்சி வைக்கப்படுது. ஆஹ் அந்த அம்மாட்ட கேக்குறாங்க, ஏம்மா நீ கூப்பிட்டுட்ட, நானும் சாப்பிட வந்துட்டேன், ஆடு வந்திருக்கேன், எடுத்து கவலை வைக்கும் பொழுது ஜிப்ரீல் வந்து நிக்கிறாங்க. ரசூலுல்லாஹ்வுக்கு ஒரே ஆச்சரியம், ஆட்டு வாயில ஆட்டு இறைச்சியை வாயில வைக்கும் பொழுது ஜிப்ரீல் வந்து நிக்கிறாருன்னா ஏதோ ஒண்ணு ஒண்ணு என் மேல ஏதோ ஒண்ணு வரப்போகுது, இல்ல இந்த இறைச்சியில ஏதாவது ஒண்ணு இருக்கணும். ஜிப்ரீல் வந்து நிக்கிறாங்கல்ல, சும்மா வந்து நிக்க மாட்டாங்கல்ல. என்னடா சாப்பிடும் போது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து நிக்கிறாங்களே, என்ன என்ன இறைச்சி தெரியுமா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம்? உடனே ரசூலுல்லாஹ் கேட்டாங்க, ஏம்மா இது என்ன இறைச்சிமான்னு கேட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சதக்காவுடைய பொருளை சாப்பிட மாட்டாங்க, ஜகாத்துடைய பொருளை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாப்பிட மாட்டாங்க. என்ன இறைச்சின்னு கேட்டாங்க. அந்த அம்மா சொல்லுச்சு, நான் இந்த மாதிரி திடீர்னு ஒண்ணு உங்களை பார்த்துட்டு விருந்து கூப்பிட்டேன், பக்கத்து வீட்டுல ஒரு ஆடு இருந்துச்சு, நேரா போய் அந்த அம்மாட்ட போய் அனுமதி கேட்டேன், ஆடு கொடுங்கன்ட்டு. இல்ல என் மாப்பிள்ளைட்ட கேட்டுத்தான் நான் கொடுக்க முடியும்னு சொல்லிச்சு. அந்த அம்மா கொஞ்சம் நல்ல அம்மா மாதிரி தெரியுது, மாப்பிள்ளைட்ட மசோரா செஞ்சுதான் எதையும் செய்யும் போல இருக்கு. அல்லாஹ் பாதுகாக்கணும். அதாவது அந்த அம்மா சொன்ன உடனே இவங்க என்ன சொன்னாங்கன்னா, மாப்பிள்ளைன்னா வரத்துக்கு ரொம்ப நேரம் ஆகும், நீ வந்த பிறகு சொல்லிக்கோ, எப்படியாவது ஆடு எனக்கு கொடு, ஏன்னா பெருமானார் ரசூலுல்லாஹ் வந்திருக்கிறாங்கன்னு சொல்லிடுச்சு. ஆனாலும் அந்த அம்மா அனுமதிக்கல. இருந்தாலும் இந்த இவங்க வந்து நின்று நிர்பந்தப்படுத்தி ஆடை எடுத்துட்டு வந்தாச்சு, ஆடு முடிச்சாச்சு, எல்லாம் ரெடியா இருக்கு சமைச்சு. இப்ப ரசூலுல்லாஹ் சாப்பிடும் பொழுது ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இதுதான் நடந்ததுன்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படியே தூக்கி வச்சுட்டாங்க. இதை வேற யாராவது உள்ள மிஸ்கின்களுக்கு கொடுத்து விடுங்க, இதை நான் சாப்பிட மாட்டேன்.
ஏனென்றால் இதுல ஒரு சுபகத்து இருக்கு, இதுல ஹலாலுடைய தன்மை இல்லை. இரண்டு பேரினுடைய பொருத்தம் இல்லாத ஒருவருடைய பொருத்தத்தோடு இருக்கிற இந்த ஆட்டிறைச்சியை நான் சாப்பிட மாட்டேன் நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த காலத்துல இந்த லெப்பமார்கள்லாம் இருப்பாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா? லெப்பமார்கள் இன்னைக்குள்ள ஆலிம்கள் இல்ல, அது லெப்பமார்கள்னு சொல்லுவாங்க. ஆலிம் பட்டம்லாம் வாங்க மாட்டாங்க, ஆனா ஊருக்குள்ள அவங்கதான் இமாமா இருப்பாங்க. ஊர்ல உள்ள மதரசாக்கள்லாம் நடத்துவாங்க. பெரிய மக்கள், பெரிய பெரிய வயது உள்ளவர்கள்லாம் லெப்பமார்கள்ட்ட தான் ஓதி இருப்பாங்க. அடினா பயங்கரமா இருக்கும். இன்னைக்கு அஜரத்து ஒரு அடி அடிச்சா திருப்பி ரெண்டு அடி விழும். ஒண்ணு இவனும் அடிப்பான், வீட்டுல இருந்து ஆளு வருவாங்க, என் பிள்ளைய நீ எப்படி அடிக்கலாம், உனக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு அப்படின்ட்டு. அன்னைக்கு லெப்பமார்கள்ட்ட எல்லாம் அப்படிலாம் கிடையாது. அடி முட்டு கருக்காலுக்கெல்லாம் அடி வெளுத்துருவாங்க. எங்க பாப்பா சொல்லுவாங்க, செம்ம அடி விழுன்னுவாங்க. இந்த லெப்பமார்ல ஒரு லெப்ப வீட்டுல போய் சாப்பிட போயிருக்காங்க. ஹலாலாத சாப்பாடு தான். வீட்டுக்கு ரொம்ப நாள் கழிச்சு போன உடனே கோழிக்கறி வச்சு சாப்பிடுறாங்க. ஆச்சரியமா இருக்கு, ஏமா நம்ம எந்த கோழியும் அடிக்கலையே, இங்கேயும் நான் வாங்கிட்டு வரலையே, வீட்டுல எப்படிமா கோழிக்கறி அப்படின்னாராம். உடனே நம்ம சொல்லிச்சு, இல்ல பக்கத்துல இருந்துச்சு, எப்பவுமே பள்ளி பள்ளி மதரசா கதியா இருக்கிறீங்களே, வீட்டுக்கு வந்தா கொஞ்சம் நாலு சுவையா சாப்பிடுவீங்களேன்ட்டு ஒரு கோழி எடுத்துட்டு வந்து அடிச்சு முடிச்சு குழம்பு வச்சுட்டேன்னு சொல்லிச்சான். அம்மா இது ஹராமான பொருளுமா, நான் சாப்பிட மாட்டேன், ரொம்ப விபரமா லெப்ப சாப்பிட மாட்டேன்டாச்சு. சரி இப்ப என்ன செய்யறது, குழம்பு இல்ல, வேணும்னா அந்த குழம்பு மட்டும் ஊத்து, அது ஹலால் தான். இந்த லெப்ப என்ன சொன்னாரா, முழுமையான ஆலிம்கள் இல்லாதவர்கள் அவங்க என்ன சொல்றாங்க, சிக்கனை வேணா அப்படியே கறியை ஸ்டாப் பண்ணிக்கோ, சால்னா மட்டும் ஊத்து, அது ஹலால் தான் சொல்லிட்டு சால்னா ஊத்த வருது அந்த அம்மா. சால்னா ஊத்துனா ஒரு சொட்டு ஆட்டோமேட்டிக்கா வந்து விழுந்துருச்சு, ஒரு துண்டு பிடிக்கணும்ல, பிடிக்கல, வந்து விழுந்துருச்சு. உடனே ஓடி வந்து ஆஹா இவர் கோவப்படுவாரேன்னு கை வைக்கும்போது கையை பிடிச்சிருச்சு. என்ன நீயா போட்டியா? இல்ல இல்ல, தானா தானே விழுந்துச்சுன்னா. தானா விழுந்தா அது ஹலாலு, நீயா எடுத்து போட்டிருந்தாதான் அது ஹராமு, இது அல்லாஹ் நாடிட்டான்னு. அதாவது இன்னைக்கு நம்ம நிறைய இடத்துல ஹலாலான உணவை சாப்பிடும் பொழுது ஹராமான உணவை சாப்பிடும் போது ஒரு வியாக்கியானம் பண்ணுவோம். ஏங்க நான் போய் எடுத்து சாப்பிடலாம், அங்க இருந்துச்சு ஏதோ எடுத்து லைட்டா வாயில தொட்டு பார்த்தா ஹராம் தான். நம்ம சொல்லுவோம் இல்ல, சூழ்நிலைகளையும் சொல்லிட்டு உணவு மீது நம்ம வந்து போடுவோம். எப்படி இந்த லெப்ப தானா விழுந்துச்சுன்னு சொன்னாரு ஒரு சிக்கன் துண்டு, அந்த மாதிரி பெருமக்களே ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுமா பேர பிள்ளைகளை கூட ரசூலுல்லாஹ் ஹலாலோடு தான் அவர்கள் வளர்த்தார்கள். பேர பிள்ளைகளை, சந்ததிகளையே ஹலால் சாப்பிட்டு தான் வளர்த்தார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மூணு நாள் பட்டினி, தெருவுல அப்படியே போகுது. எல்லாரும் கேட்கறாங்க, என்னம்மா மூணு நாள், சின்ன பிள்ளைங்க, ஆறு வயசு அஞ்சு வயசு உள்ள பிள்ளைங்க, ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுமா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தேடி போறாங்க. பிள்ளைகளுக்கு சாப்பிட கையில ஏதாவது இருக்கணுமே, எங்க என் பிள்ளைங்களை காணுமே, பேர பிள்ளைகளை தேடி போறாங்க. போற இடத்துல எல்லாம் எல்லாரும் சொல்றது என்னன்னா, மூணு நாள் சாப்பிடாத பிள்ளைங்க தேடி போய்கிட்டு இருக்குதுன்னாங்க. ஒரு இடத்துல ஆட்டு இடையன் ஒருத்தர் இருந்தார். எப்பா என் ரெண்டு பிள்ளைங்க வந்தாங்களா? ஆமா, இங்க ரெண்டு பேர் வந்தாங்க, அழகா இருந்துச்சு அந்த ரெண்டு பாலகனும். ஆனா வயிற்றுல ஒரு பையன் ரொம்ப கையை பிடிச்சுக்கிட்டு இருந்தான். யாரு? ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு.
ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர் வந்து நான் ஒரு பாலை எடுத்து கொடுத்தேன் குடின்ட்டு அவரும் வாங்கிட்டாரு. ஆனா அவருடைய அண்ணன் ஹசன் ஒரு அவருடைய அண்ணன் ஒருத்தர் இருந்தாரு. ரசூலுல்லாஹ் விளங்கிட்டாங்க அது ஹசன் தான்ட்டு. அந்த அண்ணன் என்ன பண்ணாரு, புடிச்சாரு. யாரை கேட்டு இந்த பாலை குடிக்கிற? இல்ல இது இந்த பால் இதனுடைய எஜமான அனுமதிச்சாதான் இந்த பாலை குடிக்கணும், எடுத்து வை. யாரு சொன்னானா? அண்ணன், பிரதர். ஹுசைன் அலி அல்லாஹ் வச்சுட்டாங்க. ரெண்டு பேருமே கடைசியில பாலே குடிக்கல, எதுவுமே ஒரு சொட்டு கூட சாப்பிடல, அந்த பசியிலே போயிட்டாங்க. ரசூலுல்லாஹ் கேட்டுட்டு ஆனந்த கண்ணீரோட மறுபடியும் தேடுறாங்க. அங்க ஒரு மரம் ஃபுல்லா பேரித்தம் கனிகள் இருக்கு. மரத்துல உழுக்குனா குடி குளிக்கும் அந்த மாதிரி பேரித்தங்கிழங்கு இருக்கு. ஆனா இவங்க உட்கார்ந்து இருக்கிறது ஓரத்துல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட போய் சொன்னாங்க, ஏமா பசியில இருக்கிறீங்களே, ஏதாவது ஒரு பழமாவது எடுத்து சாப்பிட்டுக்கலாமே. யார ரசூலல்லாஹ், யாருடைய மரம் என்று எங்களுக்கு தெரியவில்லை. யார சொல்லலாம், இருக்கும் பழங்கள் யாருக்கு சதக்காவாக போகும் என்று கூட தெரியவில்லை. நீங்கள் சொல்லி வளர்த்திருக்கிறீர்கள் இல்லையா, எந்த உணவையும் அனுமதி இல்லாமலும் எந்த உணவையும் சதக்கா பொருளாக இருந்தாலும் நாம் உண்ணக்கூடாது என்று நீங்கள் சொல்லி வளர்த்ததினால் இன்னமும் எங்கள் வாயில் எதுவும் படவில்லை நாயகமே என்றார்கள் அந்த குழந்தைகள். நேர அன்னை பாத்திமா அம்மாட்ட போய் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, பாத்திமா, பிள்ளை வளர்ப்பதே உன்னை நீ வெற்றி பெற்று விட்டாய் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பக்கத்து பாகத் அந்த பிள்ளை வளர்ப்பதில நீ வெற்றி பெற்று விட்டாய் என்று என்ன என்ன கூலி கிடைச்சது தெரியுமா? ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுமாவுடைய ஷஹீதுகளுடைய கர்பலாவுடைய இது வேற. சுப்ஹானல்லாஹ். அலி ரலியல்லாஹு சொல்லுவாங்க, ஹசன் ரலியல்லாஹு அன்ஹுவுடைய வந்து பண்பும் ஹுசைன் ரலியல்லாஹுடைய பண்பும் எப்படி இருக்கும்னா, தலையில இருந்து நெஞ்சு வரைக்கும் ஹசனை பார்த்தால் பெரியவரை அப்படியே ரசூலுல்லாஹ் மாதிரியே இருப்பாங்க. ரசூலுல்லாஹுடைய முகம், ரசூலுல்லாஹுடைய அசைவு, ரசூலுல்லாஹுடைய பார்வை, ரசூலுல்லாஹுடைய சிரிப்பு அப்படியே இருக்குமா. ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க எப்படி இருப்பாங்கன்னா, நெஞ்சிலிருந்து கால் பாதம் வரைக்கும் ரசூலுல்லாஹுடைய நடை போன்றே இருக்குமா. அமர்வது, நடப்பது, எழுந்துவது, யாரிடமாவது ஓட வேண்டும் என்றால் ரசூலுல்லாஹுடைய ஓடுவதை போன்று இந்த அமைப்புகளை சார்ந்தவர்கள் தான் ஒரு ரசூலையே பின்பமாய் கொண்டவர்கள் அந்த பேரர்கள். அவர்கள் ஹலாலானதை உண்டதினால் அல்லாஹ் ஒரு நபியினுடைய உருவத்தை போன்று, ஒரு நபியினுடைய அசையை போன்றே அவர்களுடைய வாழ்க்கை இருந்தது என்று பெற்ற தகப்பனார் ஹஸ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்வார்கள். அதனால பெருமக்களே, நாமும் சரி, நம்முடைய குழந்தைகள், நம்முடைய பேரப்பிள்ளைகளும் சரி, உண்ணுவதிலே ஹலாலாக இருக்கிறதா என்பதை பார்க்கணும். அதனால பெருமானார் ஹலாலைத்தான் உண்ணுவார்கள், எதையும் ஹராமாக ஆக்குபவர்கள் அல்ல பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நபியை நீங்கள் வெறுத்து விட்டால் இது ஹராமாக ஆகிவிடுமோ என்பதற்குத்தான் அல்லாஹ் சொன்னான், ஏன் அல்லாஹ் ஹலால் ஆக்கியதை நீங்கள் ஹராம் ஆக்குகிறீர்கள், உங்களுடைய மனைவியின் விருப்பத்திற்காக நீங்கள் மாற்ற வேண்டாம் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் கேட்டுக்கொண்ட ஆயத்தை தான் இன்றைய நாள் நாம் கேட்டுக்கொண்டோம். அல்லாஹ் ஹலாலான சம்பாத்தியத்தை நமக்கு நிறைய பரக்கத்தாக தந்தருள் புரிவானாக.
ஹலாலான வகையிலே வாழ்க்கை அல்லாஹ் நமக்கு இயம்பச் செய்திடுவானாக. நம்முடைய சந்ததிகளுக்கும் ஹலாலான வருமானங்களையும் ஹலாலான ஹாஜத்துகளை நிறைவேற்றுகிற அளவிற்கு உண்டான எல்லா சகல பாக்கியங்களையும் அல்லாஹ் வாரி வழங்கி அருள் புரிவானாக. கடன் தொல்லைகளை விட்டும் அல்லாஹ் பாதுகாப்பானாக. கடனாளிகளின் தீங்கை விட்டும் பிறர் நம்மை நிர்பந்திப்பதை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.